இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து மேகி செய்ய போகிறேன். டின்னர் ஹங்கரை மேக் ஓவர் பண்ணுறதுக்கு மேகி செய்ய போகிறேன். ஒரு பொட்டேட்டோ, ஒரு தக்காளி, 2 வெங்காயம், 2 முட்டை, இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி மேகி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாக சாப் பண்ணணும். சாப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். காமனாக இந்த உருளைக்கிழங்குல வந்து இப்படி பச்சையாக இருக்கக்கூடாது, இருந்தால் வாங்காதீங்க. உருளைக்கிழங்கு வாங்கும்போது இப்படி பச்சை கலரில் உள்ளே இருக்கிறது வாங்கக்கூடாது. ஃபுல்லாக ப்ரௌன் கலரில் இருக்கிறது தான் வாங்கணும். அதான் நல்ல உருளைக்கிழங்கு. அப்போ நீ எதுக்கு வாங்கியிருக்கேன்னு கேட்பீங்க. தவறுதலாக வந்துடுச்சு. ஆனால் பெரும்பாலும் இந்த பச்சை இருக்கிறத வாங்கக்கூடாது. இப்போ பாருங்க, எல்லாமே சாப் பண்ணியாச்சு. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு. அடுத்து வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு கன்டினியூ பண்ணணும். இந்த 2 முட்டை இந்த பொருளோடு ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து 2 மேகி ஆட் பண்ண போகிறேன். வாங்க சமையலுக்கு போகலாம். மெயின் திங் வந்து அடுப்பை பற்ற வைக்கணும். பற்ற வச்சு அதில் வாணலியை வச்சு கொஞ்ச நேரம் சூடு ஏற்றணும். சூடு பண்ணோடனே இதில் இருக்க தண்ணியெலாம் ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து செக்கு எண்ணெய் இருக்குது, அதை 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி இந்த இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு வறுக்கணும். சாரி, வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கணுன்னு இருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். இந்த ஒரிஜினல் செக்கெண்ணெய் நாங்கள் எப்போயுமே எங்கள் தோட்டத்தில் இருக்க தென்னை மரத்துலேருந்து காய வச்சு எண்ணெய் ஆட்டுவோம். ஆனால் இப்போ இந்த சீசன் வந்து மழை சீசன்னால் எங்களால் அதை செய்ய முடியல. அதனால் கடையில் வந்து செக்கெண்ணெய் வாங்கியிருக்கோம். இந்த பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்க போகிறோம். நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் தண்ணி ஊற்றிட்டு தான் உருளைக்கிழங்கு போட போகிறோம். நெடுதலில் பாருங்கள், இப்படி சாப்பிட்டா நல்லா பெல்லி ஏறும். அதுவும் பகலில் இப்படி சமைச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், வயிறு ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நைட்டு இப்படி 9 மணிக்கு வதக்கி சாப்பிட்டோம் கன்ஃபார்மாக எடை கூடும். நம்ம வயிறு செரிமானத்துக்கு ரொம்ப கஷ்டப்படணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட தண்ணி சேர்க்க போகிறோம். 2 கிளாஸ் தண்ணி.
போர்வெல் தண்ணியும் சேர்த்துக்கலாம், நம்ம இந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். பசிக்கு எப்படி 2 பாக்கெட் மேகி சேர்க்க போகிறோம். இந்த இன்க்ரீடியண்ட்டுக்கு வந்து சுவை சேர்க்க போகிறதே இந்த மிளகு பொடி தான். கொல்லிமலையிலேருந்து மிளகு வாங்கிட்டு வந்து இங்கேயே நாங்கள் அரைச்சி கிச்சனுக்காக பயன்படுத்துகிறேன். அதனால் இன்னும் நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ மேகியை வெட்டி போட்டு அதோட டேஸ்ட் மேக்கரையும் கலந்து இந்த பெப்பரை ஆட் பண்ணி தான் இறக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது 2 மேகியே எனக்கு பத்தாது. சரி, நம்ம இது வயிறுக்கு சிரமம் கொடுக்க வேணாமே தான் 2 மேகியோட நிப்பாட்டுறேன்.